அல்லாவுடைய நினைவிலேயே உயர்ந்த நினைவு தொழுகையா இருக்கும் போது அதை மறந்ததுக்கு அப்புறம் அதை விட்டதுக்கு அப்புறம் அல்லாஹ் என் கூடையால்லாம் எனக்கு உதவி செய்யா இல்ல எனக்கு கஷ்டமா இருக்கியா அல்லா சிரமமா இருக்கியா அல்லா இருவளா இருக்கியா அல்லான்னு சொல்லி கோடி முறை அல்லா அழைத்தாலும் இருந்து பதில் வராது இப்போ ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனையிலேயே மிகப்பெரிய தண்டனை அவனுடைய அன்புல அவன் அவனுக்கு அவன் அவனை விட்டு அல்ல தூரமாகிறது அப்படி செய்யணுமா அல்லா அவங்களை விட்டு தூரமாகணுமா ஒரே ஒரு செயலை செஞ்சிருங்க அல்லா அவங்கள விட்டு தூரம் ஆயிடுவான் தொழுகை விட்டுருங்க உள்ளச்சத்தோடு பயப்படக்கூடியவங்களுக்கு தொழுகை மிக முக்கியமான அடிப்படையான ஒரு ஆயுதம் அவங்களுக்கு அதை எடுத்துக்கொள்வாங்க சோதனை வரும்போது எல்லாம் முன்னடிப்பு நின்றுவாங்க அல்லாவும் கரெக்டான முறையில் அஞ்சு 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 நேரம் தொழுகையில கவனம் செலுத்தி அதில் ஈடுபட்டு எப்படியாவது சோதனையிலிருந்து வெளியே வரதுக்குள்ள வழிகளை தேடிக்கொள்வாங்க மறுக்கக்கூடியவங்க தான் அல்லது மறக்கக்கூடியவங்க தான் பாவங்கள்ல போய் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சோகங்கள்ல சோகங்களுக்கோ பிரச்சனைகளுக்கோ வழி தேடி அதையும் தங்களுடைய வாழ்வில் இருளுக்கு உள்ளாக்கிக்